தன்னை நடுத்தெருவில் நிறுத்திய சந்திரபாபுவுக்கு கண்ணதாசன் செய்த உதவி அட பெரிய மனசுதான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமா தனது பாடல்களின் மூலம் தனக்கென தனி அடையாளத்தை உருவாக்கியவர் கண்ணதாசன். இவரின் பாடல்கள் அந்த காலம் முதல் இந்த காலம் வரையிலும் அனைத்து மக்களாலும் கவரப்பட்டது. பாமர மக்களுக்கும் புரியும் வகையில் இவரின் பாடல்கள் அமைந்திருந்தன. இவரை போலவே தனது காமெடிகளின் மூலம் மக்களை கவர்ந்தவர் நடிகர் சந்திரபாபு. இவரின் காமெடிகள் மக்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டது. குங்குமப்பூவே, கொஞ்சும் புறாவே, புத்தியுள்ள மனிதரெல்லாம் போன்ற பல பாடல்களின் மூலம் தன்னை ஒரு சிறந்த பாடகராகவும் வெளிக்காட்டினார். இவருக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டது. சந்திரபாபுவை வைத்து கண்ணதாசன் தனது முதல் திரைப்படத்தை இயக்கியிருந்தார். ஆனால் அதனால் கண்ணதாசன் பெரிய நஷ்டத்தையே சந்தித்ததாகவும் மேலும் அந்த நஷ்டத்தை சரிக்கட்டவே கண்ணதாசனுக்கும் பல காலமானது எனவும் பல பேட்டிகளில் சமூக ஊடகவியலாளர்கள் பேசியிருந்தனர். இப்படியான பல விஷயங்கள் நடந்ததால் கண்ணதாசனுக்கும் சந்திரபாபுவுக்கும் இடையே நல்ல ஒரு உறவு இல்லை என பல கருத்துகள் உலாவின. ஆனால் கண்ணதாசன் சந்திரபாபுவுக்காக பல உதவிகளையும் செய்துள்ளதாக சந்திரபாபுவின் சொந்த அண்ணன் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். சந்திரபாபு நடிகராக மட்டுமல்லாமல் இயக்குநராகவும் இருந்துள்ளார். அப்படி இவர் இயக்கிய திரைப்படங்களில் ஒன்றுதான் தட்டுங்கள் திறக்கப்படும். இந்த படத்தின் இறுதி காட்சியில் ஐந்து வயது குழந்தை தனது தந்தையை துப்பாக்கியால் சுடுமாறு காட்சி இருந்ததாம். ஆனால் அந்த காட்சி சென்சாரில் நீக்கப்பட்டு விட்டதாம். ஆனால் அந்த காட்சி தான் கதைக்கு மிகவும் முக்கியமான விஷயமாம். அப்போது சந்திரபாபு அந்த பிரச்சனையை கண்ணதாசனிடம் கூற கண்ணதாசன் சென்சார் போர்டிடம் சென்று மிகவும் கெஞ்சியுள்ளார். ஆனால் சென்சார் அதிகாரிகள் அதற்கு சம்மதிக்கவில்லையாம். இருந்தாலும் கண்ணதாசன் பேசி அந்த படத்தை ஓட வைத்துள்ளார். அதன்படி அக்குழந்தை துப்பாக்கியால் சுடுவதை நமக்கு காட்டாமல் கதாநாயகியை மட்டும் காட்டி அந்த படத்தை முடித்துள்ளனர். இவ்வாறு கண்ணதாசன் தன்னால் இயன்ற உதவியை சந்திரபாபுவிற்காக செய்தாராம். கவியரசர் கண்ணதாசன் தமிழ் சினிமாவின் பழம்பெரும் பாடலாசிரியராகவும் கவிஞராகவும் திகழ்ந்தவர் என்பதை சினிமா ரசிகர்கள் பலரும் அறிவார்கள். இப்போதும் கூட கண்ணதாசனின் பாடல்கள் மக்களின் வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே வலம் வருவதென்றால் எந்த அளவிற்கு அவருடைய வரிகள் ரசிகர்களை கட்டி போட்டிருந்தது என்பதை கேள்விப்படும் போது வியப்பு ஏற்படாமல் இல்லை. அக்காலகட்டத்தில் மிகவும் பிஸியான கவிஞராக இருந்த கண்ணதாசன் சம்பள விஷயத்தில் அவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருக்க மாட்டார் என்று பல சினிமா பிரபலங்கள் கூறுவார்கள். அதாவது பாட்டுக்கு இவ்வளவு தொகை வாங்க வேண்டும் என்று எந்த நிர்ணயமும் இல்லாமல் பணியாற்றுவாராம் கண்ணதாசன். தயாரிப்பாளர்களிடம் தனக்கு இவ்வளவு தொகைதான் வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்கவே மாட்டாராம் கண்ணதாசன். காதல், சோகம், தத்துவம், விரக்தி, கண்ணீர், அழுகை, சந்தோஷம் அப்படின்னு எந்த சூழ்நிலைக்கேற்ற பாடல்களை கேட்டாலும் கொஞ்ச நேரத்துல எழுதி கொடுக்கும் திறன் வாய்ந்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பன்முக திறன் கொண்டவர். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.